யாழில் பாடசாலை மாணவர்களை குறிவைத்து விற்கப்படும் கஞ்சா கலந்த மாவா தயாரிக்கும் இடத்தை மாவட்ட காவல்துறை புலனாய்வு பிரிவினர் முற்றுகையிட்டுள்ளனர். இதன்போது இருபத்தி நான்கு வயதான ஒருவர் கைது செய்யப்பட்டதுடன் அதனை தயாரிக்க பயன்படுத்தப்படும் பொருட்களும் மீட்கப்பட்டுள்ளன. யாழ் மாவட்ட காவல்துறை அத்தியட்சகர் தலைமையில் இயங்கும் யாழ் மாவட்ட காவல்துறை புலனாய்வு பிரிவினருக்கு ரகசிய தகவல் ஒன்று வழங்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து வண்ணார்பண்ணை சிவன் கோயில் பின் வீதியான மானிப்பாய் வீதிக்கு அண்மித்த ஒரு வீட்டில் வைத்து கஞ்சா கலந்த மாவா பாக்கு தயாரித்துக் கொண்டிருந்த போது யாழ் மாவட்ட காவல்துறை புலனாய்வு பிரிவினரும் யாழ்ப்பாணம் போதை ஒழிப்பு பிரிவும் இணைந்து சுற்றி வளைப்பை மேற்கொண்டுள்ளனர். சுற்றி வளைப்பின் போது கஞ்சா கலந்த நான்கு கிலோகிராமும் இருநூற்றி ஐம்பது கிராம் மாவா பாக்கும் பனிரெண்டு கிலோகிராம் ஐநூறு கிராம் எடையுடைய பீடித்தூளும் இருபத்தி நான்கு டின்களில் அடைக்கப்பட்ட வாசனை திரவியங்கள் உள்ளிட்ட பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. மேலதிக விசாரணைகளை யாழ்ப்பாணம் காவல்துறையினர் மேற்கொண்டு வருவதுடன் சந்தேக நபரை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.